லவ்வருக்கு தாஜ்மஹால் கட்டலின்னு ஃபீல் பண்றீங்களா? கவலையப்படாதீங்க, நாங்க கட்டி வச்சிருக்கிற மக்களே, நீங்க kirayam பண்ணா மட்டும் போதுங்க, இந்த தாஜ்மஹால் உங்க லவ்வருக்கு தாங்க. தாஜ்மஹாலுக்குள்ள டூர் போலாமா? வாங்க மக்களே. ரெண்டு கார் நிறுத்துற அளவுக்கு ஸ்பேசியஸான வராண்டா இருக்குங்க. ஒரு ஹாலு, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்னு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வீடு. வாயிலடிங்க வாயிலடிங்க, வீடு இல்லைங்க பங்களா மக்களே. அட ஆமாங்க, மெயின் டோரை ஓப்பன் பண்ணதுமே ஒரு மினி கல்யாண மண்டபம் சைஸுக்கு பெரிய ஹாலுங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் ஒரு கெட் டுகெதரோ இல்லை ஒரு சின்ன ஃபங்க்ஷனோ கூட நீங்கள் மண்டபம் புக் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க மக்களே, வீட்டிலையே வைக்கலாங்க. அவ்வளோ பெரிய ஹாலுங்க. ஒரு பத்து லைட்டாவது இருக்குங்க. ஈவினிங் டைம்ல ஒரு பார்ட்டி எஃபெக்ட் ஃபீல் கொடுக்குங்க. நம்ம லிவிங் ரூமுக்கு அழகே டிவி யூனிட் தாங்க. நல்லா pre fixed wooden T V wall unit இருக்குங்க. இதை தனியாக ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா எப்படியோ ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபதாயிரம் ஆகுங்க. ஆனால் இது எல்லாமே இன்பில்ட்டாகவே பண்ணியிருக்கோம். ஸ்டோரேஜ் செல்ஃபு, டிராயர்ஸு, சைடு பேனல்னு சும்மா மின்னுதுங்க. அடுத்த இடத்த சாமிக்கு விட்டேங்க. அட ஆமாங்க, ஒரு மினி பூஜை ரூம் இருக்குங்க. ஹாலே இப்படின்னா அடுத்து ஸ்பெஷல் ஐட்டம் நம்ம லேடிஸ் கண்ட்ரோலில் இருக்க கிச்சன் தாங்க. கிச்சன் என்ட்ரன்ஸ்லேயே ரெண்டு கலர் லைட்டுங்க. உங்கள் பார்ட்னர்ஸ் கூட கேண்டில் லைட் டின்னர் எஃபெக்ட்லாம் வேற லெவலில் இருக்குங்க. டைனிங் ரூமில் கிச்சன் யூனிட்டு செப்பரேட்டாக இருக்குங்க. மாடுலர் கிச்சனுங்க. பாத்திரம் குடம் வைக்க ஃபுல்லாக உடன் ரேக்லேயே பண்ணியிருக்காங்க. பேஸ் யூனிட்டு. அதே மாதிரி மசாலா பாட்டில்ஸு, நீங்கள் நினைக்கிற பாட்டில் இல்லைங்க, ஆயில் பாட்டிலு, கிளாஸு, சின்ன டப்பா வைக்க வால் யூனிட் இருக்குங்க. ஸ்பூனு, பிளேட்டு, கத்தி, கரண்டி வைக்கிறதுக்கு டிராயர்ஸுங்க. வாட்டர் டேப்பு, வெசல் வாஷிங்க்குன்னு சிங்க் யூனிட் தனியாக இருக்குது. புகை எஃபெக்ட் எல்லாம் போக chimney, exhaust, masala, vegetables, packet பொருள்லாம் வைக்க டால் யூனிட்டுங்க. அப்பப்போ யூஸ் பண்ணுற பொருளை வைக்கிறதுக்கு லாஃப்ட் இருக்குங்க. ஃபுல்லாகவே உட்டன் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படியோ தனியாக பண்ணணும்னா ஒரு மூணு லட்சம் ரூபா ஆகுங்க. ஆனால் இது எல்லாமே நாங்கள் வீட்டோடயே கொடுத்துட்றோங்க. அடுத்து பெட்ரூம் தாங்க. நல்லா குயின் சைஸ் பெட்டு போடுற அளவுக்கு பத்துக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. உங்கள் திங்ஸ் எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க லாஃப்ட் ஃபுல்லாகவே உட்டன் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூம்ங்க. பாத்ரூமே ஒரு மினி சைஸ் ரூம் மாதிரி இருக்குங்க. வாலு ஃபுல்லாகவே டைல்ஸு, கீழே பார்த்தா நம்ம மூஞ்சி தெரிகிற அளவுக்கு டைல்ஸ் எஃபெக்ட்டுங்க.
அடுத்த ஹைலைட்டு இன்னர் ஸ்டேர் கேஸ் தாங்க. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு தெரியுங்க, இந்த மாதிரி இன்னர் ஸ்டேர் கேஸ் இருந்தால் சறுக்கி விளையாடுற அனுபவம் கண்டிப்பாக இருந்திருக்குங்க. இலே நீ ஒரு ஆர்டிஸ்ட்லேன்னு சொல்கிற அளவுக்கு இன்ஜினியர் பார்த்து பார்த்து பக்காவாக எலிவேஷன் பண்ணியிருக்காருங்க. ஸ்டெப்புக்கு எல்லாமே லைட் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே இன்னர் ஸ்டேர் கேஸ் மேலே ஏறி போனால் அங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. கீழே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே மேலே இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம்லையும் இருக்குங்க. ஷெல்ஃபு ஃபுல்லாகவே உட்டன் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அட்டாச்சு பாத்ரூம்ங்க. ஷவர் எஃபெக்டோட எப்பா அப்படி இருக்குங்க. சரி அவ்வளோதான் போலன்னு கீழே இறங்கலான்னு வந்தால் சைடில் ஒரு டோருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு வீட்டு அளவுக்கு சிட் அவுட் இருக்குங்க மக்களே. ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் டைம்ல டயர்டாவோ டென்ஷனாவோ வந்தால் ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இயற்கை காத்த லட்ச ரூபா கொடுத்தா கூட உங்களால் வாங்க முடியாதுங்க. ஆனால் இது பெஸ்ட்டு பிளேஸுங்க. உங்கள் ஃபேமிலி கூட சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இடங்க. அதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் இருக்குங்க. அட மொட்டை மாடிங்க. ரெண்டு வாட்டர் டேங்க் வச்சுருக்கிறாங்க. ஒன்று உப்பு தண்ணிக்கு, இன்னொன்று நல்ல தண்ணிக்குங்க. போர் இருக்குது, சிறுவாணி தண்ணி கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்க, லோன் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேங்க. வீடு ஃபுல்லாக டைல்ஸு, மார்பிள்ஸு, மொசைக்குன்னு கண்டிப்பாக தாஜ்மஹால் அளவுக்கு இல்லைன்னாலும் உங்கள் லவ்வர்ஸ் அண்ட் பார்ட்னர்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு பீஸ்ஃபுல்லான மினி தாஜ்மஹாலாக இருக்குங்க மக்களே. கண்டிப்பாக இந்த பங்களா கோடிக்கணக்கில் இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க. அவ்வளவெல்லாம் இல்லைங்க மக்களே, எழுபத்தெட்டே லட்சம் தாங்க. அதுலேயும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவாங்கங்க. டைரக்ட் ஓனருங்க. வாங்க மக்களே.
மக்களே, தாஜ்மஹால் பார்க்க ஆக்ராவே போக தேவையில்லைங்க. நீங்க கோயம்புத்தூர்லயே பாத்தீங்க இல்லைங்களா? ஆமாங்க மக்களே, ஒண்டிப்புதூர் பட்டணம் எஸ்பிஐ ஸ்கூல் கிட்டே இந்த தாஜ்மஹால் இருக்குங்க மக்களே. நாளைக்கே வந்து உங்க லவ்வரை குஷிப்படுத்துங்க. Thanks for வாட்சிங். இது போல வீடு, எஸ்டேட், நிலம் எல்லாம் வாங்கணும்னா எஸ்கே கோவை ரியல் எஸ்டேட் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.